டைம் ஆச்சு.
நாட்டுக்கோழி உடம்புக்கு நல்லதான். ஏதோ ஒரு குமார், ஹரிகுமாரா? என்ன பேர் அது? ஹரிகுமார்.
ஓகேம்மா, ஓகே.
நாளைக்கு தானா? நீங்களாம் அடங்க மாட்டீங்க ரெண்டு பேரும். பிரியா என்ன சாப்பிட்ட? இன்னைக்கு டே எப்படி போச்சு? என்னது பிரியா? தம்பி வா, டீ குடிக்கலாம்.
டீ குடிங்க சார்.
பார்த்திபன் கோச்சிக்காதீங்க, பார்த்திபன் கோச்சிக்காதீங்க. No Priya, this is no. ஆமா Ashok, yes. Welcome to my live. நம்ம லைவ் தம்பி. வாங்க தம்பி, நம்ம டீ குடிப்போம் வாங்க. Cool cool. ஓ டாடிமா மீனா நாளைக்கு மட்டன் குழம்பாண்டா. பீரோ.
Wow, super super.
ஆமா பாரு Aarthi, மாமாக்கும் பிரியாக்கும் எப்ப பார்த்தாலும் அதே பேச்சு தான் ரெண்டு பேரும். ராம் வரல பிரியா. தூங்கலையா? யாரு தூங்கலையா மிஸ்டர் எம்ஆர்? யாரை கேக்குறீங்க? Good night போங்கோ ராம் ரங்கனா நோ.
மட்டன் biryani தான் எனக்கு பிடிக்கும். மீனா எனக்கு மட்டன் பிரியாணிமா my favourite. ஆனா அக்கா
பேனர்னாவா? சரி, என்னது பேனர்னாவா? என்னமோ போட்டிருக்கு மீனா. என்னது பேனர்னா என்ன சிஸ்டரா?
புரியல.
அந்த இதுல தமிழ்னுக்கு ஐடியில வைக்கிற பேனரையா கேக்குற? எப்போ நேம் சேஞ்ச் பண்ண? ஆமா 15 நாள் இருக்கும். பீர் குடிச்சிட்டு தூங்கு.
பீர் குடிக்காதீங்கன்னு போட்டிருக்காரு. நாங்க யார்
அங்க நல்லா படியா. அது இறங்கும்.
பீர் குடிச்சிட்டு தூங்குவோம்.
அது போட்டு குடிக்காதீங்க.
ரங்கராஜனை நாங்க யாரும் சாப்பிட்றது இல்ல, அவங்க டீ சாப்பிட்றாங்க. ஓகேயா?
ம். அவன் ஒரு மானம் கட்டான், அவனுக்கு ஏன் நீ மரியாதை சொல்ற? அவன் கிடக்குறான்.
உங்களை தானா? தூங்கணும், நாளைக்கு சண்டே இல்ல. அது என்னது, இந்த மங்காத்தா படத்துல சொல்லுவார்ல, அந்த மாதிரி. ஆஹா, அது இல்ல, வேற வேற. ஐ படத்து டைலாக் இதுக்கும் மேல.
வேண்டாமா ஆர்த்தி, விபரீத முடிவுக்கு போவாத.
ஏ போடா டேய் போடா, டோமர் ரங்கராஜன் போடா டேய் போடா போடா, ஃபேக் ஐடி கம்மநாட்டி, உனக்கெல்லாம் மரியாதை ரொம்ப நேரமா கொடுத்துட்டேன்டா, இது போல உனக்கு மரியாதையே இல்லை, போடா டேய். எங்க கடைக்கு வாங்க, பிரியாணி சிக்கன் பிரியாணி போடும், சாப்பிட்டு போங்களாம். ஜான் பிரியாணி கடை வச்சிருக்காரா?
அப்படியா?
போடா ராமாமூர்த்தி, போடா டேய் போடா, தொடப்பக்கட்டை.
ஜான் பிரியாணி கடையா உங்களுது?
போடா டேய் போடா. நான் போக மாட்டேன், நான் இங்கே தானே இருப்பேன். நான் ஏன்டா போகணும்? பாத்தியா, உன் கமெண்ட் தான் அங்கே இதுவாகுது, டைம் அவுட் ஆகுது. வாங்க எஸ்எஸ் பிரதர். என் விளக்கென்ன ஃபேக் ஐடி நான் அங்க அங்க தூக்குனா இங்க வருவியா? போடா கம்மநாட்டி போடா போடா டேய் போடா. ஹாய் பிரதர் அண்ட் சிஸ்டரா? Dubai brother welcome. கொலுசு காட்டணும்னா போய் நகை கடைக்காரர்ட்ட கேளுடா பண்ணாட.
நல்லா இருக்கும் வாங்க. எங்க ஆளையே பார்க்க முடியல கனி பிரதர்.
போடா பொறம்போக்கு. ஹலோ ராகுல், welcome ராகுல்.